பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கம்பி கட்டும் பணியை பார்வையிடும் NHE அசாருதீன். கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் கிருஷ்ணராயபுரம் நெடுஞ்சாலைத்துறை கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு எல்லைக்குட்பட்ட பகுதியான திம்மாச்சிபுரம் முதல் வீரவல்லி வரை ரோடு செல்கிறது. மாயனிலிருந்து குளித்தலை வழியாக வாய்க்கால் செல்லுகிறது. திம்மாச்சிபுரத்தில் பாலம் மிகவும் குறுகலாக இருந்தது. கனரக வாகனங்கள் செல்வதற்கு மிகவும் சிரமமாக இருந்தது. வாகன ஓட்டிகளின் கோரிக்கை ஏற்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் குறுகலான பாலத்தை அகற்றிவிட்டு அகலமான பாலம் கட்டுவதற்கு ஆணை பிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து புதிய பாலம் கட்டும் பணி தொடங்கியது. கான்கிரீட் போடுவதற்கு முன் கம்பிகளின் நீளம் மற்றும் சுற்றளவு எஸ்டிமேட் மற்றும் டேட்டாவின் படி உள்ளதா என்பதையும் கம்பி கட்டும் பணியை ஆய்வு மற்றும் பார்வையிட்டார்கள் உதவி கோட்ட பொறியாளர் ஆனந்தகுமார் மற்றும் உதவி பொறியாளர் அசாருதீன். இத்துடன் இடி முரசு செய்திகள் முடிவடைகிறது. மறக்காம பெல் பட்டனை அமுக்கியதற்கு நன்றி, வணக்கம்.